அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே கருதப்படுது. நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் 10ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு வளர்ப்பிறை பிரதோஷமானது இருக்குது. மாதத்தில் 2 முறை இந்த பிரதோஷமானது வரும். வளர்ப்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு நம்மளுடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் வளர்பிறை பிரதோஷ நாளில் நம்ம வேண்டும்னு சொல்லி சிவபெருமானிடம் வேண்டிக்கணும். அதே போல் தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகளான கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள் இதெல்லாம் நம்ம விட்டு நீங்கணும்னு சொல்லி தேய்பிறை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்யணும். மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்துக்கே இவ்வளவு சிறப்பு அப்படிங்கும்போது நாளைக்கு வரக்கூடியது பார்த்திங்கன்னா சனி பிரதோஷம். சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சாதாரண பிரதோஷ நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் தான தர்மத்துக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம செய்யும்போது அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் சனி மகா பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ஏன் இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுன்னு நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. டைம் கிடைக்கும்போது பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நமக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் இப்போ சனி பெயர்ச்சி வந்ததுனாலையும் நிறைய பார்த்திங்கன்னா ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் வந்து நடந்திருக்கும். இது தவிர சனி தசா புத்தி இதெல்லாம் வந்து நடக்கும். அதே போல் கர்ம வினைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுபோல் எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருந்தீங்கனாலும் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமான தரிசனம் செய்யும்போது கட்டாயம் அது எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா நந்தி பகவான் கொம்புகளுக்கு நடுவில் நீங்கள் சிவபெருமான் தரிசனம் சனிக்கிழமை நாளில் செஞ்சிட்டீங்க, அதுவும் இந்த பிரதோஷ வேலையில் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போதே உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் பஞ்சாய் பறந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை அபிஷேகத்திற்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பால், தேன், தயிர், நெய், அதே போல் கோவிலில் விளக்கு கூட்டுவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
அதே போல் கரும்பு சாறு, இளநீர், திருமஞ்சனம், சந்தனம், இது விபூதி எல்லாமே, அதாவது எந்தெந்த பொருட்கள் உங்களால் வாங்க முடியுமோ அது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலை 4 மணியிலேருந்து 6:30க்கு இடையே உள்ள நேரத்திலேயே நீங்கள் கோவிலுக்கு போகிறதும் நல்லது, அங்கே அபிஷேக பொருட்கள் கொடுக்கறதும் நல்லது. ஏன்னா அந்த நேரத்தில் தான் அபிஷேகம் வந்து நடக்கும். அப்போ நீங்கள் முன்னாடியே கொடுத்தீங்கன்னா தான் அங்கே அபிஷேகம் செய்வதற்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கொண்டு போகிற பொருட்களும் பார்த்திங்கன்னா இறைவனை வந்து அடையும். அதுக்காக தான் சொல்கிறது. மேலும் இந்த நேரத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்தில் தான் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த நேரத்தில் போய் தரிசனம் செய்கிறதுனால மற்ற தெய்வங்களுடைய அருட்பார்வையும் உங்கள் மீது வந்து படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது. சரி, இப்போது எங்கள் ஊரில் வந்து சிவபெருமான் கோவில் இல்லை, நாங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இப்போ நான் வந்து சொல்கிறேங்க. இப்போ மாலை 4 மணிலேருந்து 6:30க்கு இடையே உள்ள காலம்னு பார்க்கும்போது நம்ம இந்த பிரதோஷ காலம் அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் வீட்டில் சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் சிவலிங்கம் வந்து வாங்கி வைக்கிறாங்க. சில பேர் ஸ்படிகலிங்கம், சில பேர் வந்துட்டு சாதாரணமாகவும் வாங்கி வைக்கிறீங்க. எந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி லிங்கம் இருந்ததுங்கும் போது நீங்கள் அவசியம் பிரதோஷ நாளில் தண்ணீராலையும் விபூதியாலையும் பாலாலையும் இதில் ஏதாவது ஒரு பொருளாலையாவது அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இதெல்லாம் நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளாரையே வந்து பண்ணணும். அடுத்ததாக சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான இந்த வில்வ இலையை வந்து நம்ம அலங்காரத்துக்கு பயன்படுத்துறது சிறப்பு. வில்வ இலை கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ வீட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ஊமத்தை மலர்களெல்லாம் வந்து இருக்கும். அந்த ஊமத்தை பூவை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா தும்பை பூ இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது மாதுளம் பூ, செம்பருத்தி பூ இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கூட அதை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு செந்தாமரை மலர் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பூ கூட நீங்கள் இங்கே வந்து பூஜைக்கு வந்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இது வந்து சனி மகா பிரதோஷமாக இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட சூட்சுமமான விசேஷ தீபத்தை நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. வீட்டில் நீங்கள் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம். கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற அந்த பூக்களை மட்டுமாவது நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு வந்து சமர்ப்பணம் செய்யறது நல்லது. இப்போது வீட்டில் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பித்தளை, காப்பர் இதில் ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது நீல நிற சங்குப்பூ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, ஒன்று கிடச்சிச்சின்னா கூட போதும், அதை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா சனிக்கிழமை நாளில் இந்த நீல நிற சங்குப்பூவை நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது சனீஸ்வரருடைய தாக்கத்தையும் வந்து குறைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த சங்குப்பூங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த மலராகவும் கருதப்படுது. நீல நிற சங்குப்பூ அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு உகந்ததாகவும் கருதப்படுது. அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு சிவபெருமான் அருளும் கிடைக்கணும், சனீஸ்வரருடைய அந்த தாக்கமும் குறையணும்னா நீல நிற சங்குப்பூ பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ எத்தனை பூக்கள் கிடைக்குதோ அத்தனை பூக்களை நீங்கள் அந்த தட்டில் வந்துட்டு பரப்பி வச்சுக்கலாம். இதுக்கு நடுவில் ஒரே ஒரு மண்ணகல் விளக்கு ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் இட்டுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பு. நெய் இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கூட தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். இப்போ இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு பச்சரிசி இல்லைன்னா வீட்டில் எந்த அரிசி இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை நிற அஸ்காவோ எது இருந்தாலும் சரி, அதை ரெண்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் ஒரு பவுடர் மாதிரி வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இல்லை மிக்சர் ஜாரில் எங்கள் வீட்டில் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இது ரெண்டையும் சும்மாவாவது நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பூஜை அறையில் அந்த தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அங்கே ஒரு சின்ன கப்பு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்துட்டு இதை போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு சிவபெருமான அந்த தீப ஒளியிலேயே தரிசனம் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு சிவபெருமானுடைய மந்திரங்கள் என்ன தெரிஞ்சாலும் சரி, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இப்போ நல்லபடியாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தீப தூப கற்பூராராத்தி எல்லாமே காட்டிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்படி வழிபாடெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு நம்ம இந்த பூஜை அறையில் வச்சுருந்தோம் இல்லையா, அரிசியும் சர்க்கரையும் கலந்த கலவை, இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் எறும்பு புற்றுகள் எங்கேயாவது இருக்குதுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் இதை தானமாக வந்து போட்டுட்டு வரலாம். இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா கொஞ்சம் தூரம் நடந்தாவது போயிட்டு எங்கேயாவது மணல் போன்ற பகுதி, புதர் போன்ற பகுதி இருந்துச்சுன்னா அங்கேயாவது இதை நீங்கள் போட்டுட்டு வரலாம். எறும்புகளுக்கு தானம் செய்கிறது அப்படிங்கிறதே நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து நீக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன தானத்திற்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதே போல் ரெடி பண்ணி ஒரு கவரில் எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் சிவபெருமான வலம் வந்த பிறகு ஏதாவது ஒரு மண் போன்ற பகுதிகள் இருந்ததுன்னா ஓரமாக இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே கொட்டி வச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. அதாவது கோவில் வளாகத்தில் டைல்ஸ் எல்லாம் போட்டிருந்தா நீங்கள் கொட்ட வேண்டாங்க. வெளியில் எங்கேயாவது மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்துக்கடியில் வந்து கொட்டிட்டு வாங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை கோவில்லையும் வீட்லேயும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.